முதலிடத்தை பெற்ற நாடகம் இருந்து முகம் திருத்தி எனப்படும் நாடகத்தை விம்பிள்டன் பிள்ளையார் ஆலயத்தின் தமிழ் பாடசாலையான மேட்டன் தமிழ் பாடசாலை மாணவர்கள் பெருமையுடன் வழங்கி இருக்கின்றார்கள். பார்த்து ரசிப்போம். நாடகம் விம்பிள்டன் பிள்ளையார் ஆலயத்தின் தமிழ் பாடசாலையான மேட்டன் தமிழ் பாடசாலை மாணவர்களால் மிக பெருமையுடன் வழங்கப்பட இருக்கின்றது. அனைவரையும் அன்புடன் அரங்கத்திற்குள் வந்து இருந்து நாடகத்தை பார்த்து ரசித்து குழந்தைகளை உற்சாகப்படுத்துமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரையும் தயவு செய்து வந்து சபையில் அமர்ந்து நாடகத்தை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிகழ்வு மெய்வழி தொலைக்காட்சி மூலமாக உலகெங்கும் ஒளிபரப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
முருகா, முருகா, நீ ஏன் இப்படி சோதிக்கிற?
ஆம், தமிழால் உன்னோடு விளையாடவே நான் வந்தேன். நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல் பார்க்கலாம்.
ஐயனே, கேட்பதும் நீ, கேள்விக்கு விடை சொல்ல வைப்பவும் நீ. உன்னை அன்றி எனக்கு தனித்தன்மை ஏது?
முத்தமிழால் கேள்விகளுக்கு விடை சொல். ஔவையே, உலகில் அரியது என்ன?
அரியது கேட்டின் வரி வரி வேலோய், அரிது அரிது மானிடராதல் அரிது. மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடி நீங்கி பிறத்தல் அரிது. கூன் குருடு செவிடு பேடி நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் தன் காலையும் வானவர் நாடு வழி பிறந்திடுமே.
அரியது கேட்டமைக்கு அழகான தமிழின் விளக்கம் தந்த மூதாட்டியே, கொடியது என்ன?
கொடியது கேட்டின் வரி வரி வேலோய், கொடிது கொடிது வறுமை கொடிது.
அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது ஆற்றுனார் கொடுநோய், அதனினும் கொடிது அன்பில்லா பண்டே, அதனினும் கொடிது அவர் கையால் இன்புற உண்பது தானே.
மிக்க மகிழ்ச்சி. புதியது என்ன?
என்றும் புதியது பாடல் என்றும் புதியது, பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. அருள் நிறைந்த புலவன் நெஞ்சில் அமுதமென்று தமிழ் கொடுத்த பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. அருள் நிறைந்த புலவர் நெஞ்சில் அமுதமென்று தமிழ் கொடுத்த பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. முருகன் என்ற பெயரில் வந்த அழகே என்றும் புதியது. முருகன் என்ற பெயரில் வந்த அழகே என்றும் புதியது. முறுவல் காட்டும் குமரம் கொண்ட இளமே என்றும் புதியது. முறுவல் காட்டும் குமரம் கொண்ட இளமே என்றும் புதியது. உன்னை பெற்ற அன்னையர்க்கு உனது லீலை புதியது. உன்னை பெற்ற அன்னையர்க்கு உனது லீலை புதியது. உனது தந்தை இரவனுக்கும் வேலும் மயிலும், உனது தந்தை இரவனுக்கும் வேலும் மயிலும் புதியது. முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. முருகா முருகா.
என்னடி செல்லம், ஏன் நெல்மணியை வீணாக சிந்துகிறாய்? நாற்றாய் ஊன்றி நதி போல் வேர்வையினை ஊற்றாய் சிந்தி உழைத்த வயலரசி. ஒவ்வொரு மணியும் உதரத்துள் ஓர் துளியாம். அவ்வாறு இருக்க அதனையோ சிந்துவது?
உங்களுக்கு விசர் சிந்துகின்றேனோ? கற்களை பதர்களை நெல்மணிகளிலிருந்து புடைத்து வேறுபடுத்தி கொண்டல்லவா இருக்கின்றேன்.
அதுதானே பார்த்தேன். நீ உணவுப் பொருட்களை களஞ்சியப்படுத்தி கவனமாக வைத்திருப்பதில் கெட்டிக்காரி. உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
மழையும் இந்த போகம் பொய்த்து விட்டது. அதனால் நெல் விளைச்சலும் குறைய போகிறது. நாம் மிகுந்த கவனமாக சிக்கனமாக சீவிக்க வேண்டியதுதான்.
சரியாக சொன்னாய் செல்லம். அது சரி, இம்முறை நாங்கள் வலிமையாக செய்யும் கோயில் அன்னதானமும் வரப்போகிறது. ஊரெல்லாம் திரண்டு வந்து உணவருந்தும் நாள். தர்மம் செய்வது தலை சிறந்த கர்மம் தானே.
அன்னதானத்தை கைவிடுவதுதான் இம்முறை நல்லது. ஏனென்றால் விளைச்சலும் இல்லை, அதனால் வருமானமும் இல்லை.
தான தர்மம் செய்பவர்கள் கெட்டுப்போனதாய் சரித்திரமே இல்லையடி செல்லம். மேலும் ஊரார் அனைவரும் இந்நாளை எதிர்பார்த்த வண்ணமே இருப்பார்கள். சரி, நான் குளக்கரைக்கு சென்று கால்முகம் கழுவி வருகின்றேன்.
சரி.
முருகா, பசி தாங்க முடியவில்லை. என் பசியை போக்குவாயா? ஓ மானிடனே, உன்னை பார்த்தால் மிகுந்த கருணை உள்ளம் கொண்டவன் போலப்படுகிறது. ஊரூராய் சென்று மக்களின் வாழ்க்கை முறைகளை பார்ப்பதும் அவற்றை கவிதைகளாக எழுதுவதும் தான் என் தொழில். இன்று உங்கள் ஊர் வந்தேன். பசி தாங்க முடியவில்லை. நெருக்குண்டேன், தள்ளுண்டேன், நீண்ட பசியினால் சுருக்குண்டேன், சோறுண்டிலேன். என் வயிற்றுக்கு உணவு தருவாயா?
ஓ, அப்படியா? அது வந்து
என்னவோப்பா, பசியோடு வந்தேன். உன்னை பார்த்தால் ரொம்ப நல்லவனாக தெரியுது.
நல்லவனோ? அதொன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வீடு ரொம்ப தொலைவில் இருக்கிறது என்றுதான் பார்த்தேன்.
நாடு முழுவதும் நடந்த எனக்கு உன் வீடு வரைக்கும் நடக்க முடியாதா? நீ கூப்பிட்டாட்டியும் இன்றைக்கு உன் வீட்டில் தான் உண்ண வேண்டும் என்று முடிவு செய்துள்ளேன்.
அப்ப சரி, வாருங்கள் தாயமது வீட்டுக்கு வாருங்கள் வாருங்கள்.
வாருங்கள் தாயே, இதோ இந்த திண்ணையில் அமருங்கள். நான் என் மனைவியிடம் பேசிவிட்டு வருகின்றேன்.
சரி மகனே.
நான் என்ன சொல்லி என் மனைவியை விருந்துக்கு சம்மதிக்க வைப்பது? பேயாட்டம் போடுவாளே. இன்றைக்கு அடியுதை நிச்சயம்தான். நிலைமைக்கேற்றவாறு கதைத்து சம்மதிக்க வைப்போம். செல்லம், இன்று உன் வதனம் செக்கச் சிவந்துள்ளதே. இங்கே வா, வந்து இரு. உன் தலைமுடியை விரித்து விடு. உனக்கு ஈரோடு பேணம் பார்த்து எடுத்து விடுகிறேன். இன்றைய நாளிலே உன்னை மகிழ்விக்க என்னிடம் இன்னும் பல திட்டங்கள் இருக்கின்றன.
என்ன திட்டங்களா? ஒரு நாளும் இல்லாதவாறு இன்று இப்படி பேசுகின்றீர்களே, என்ன விஷயம் என்று சொல்லிவிடுங்கள்.
இல்ல செல்லம், விருந்துக்கு ஒருவரை வீட்டுக்கு அழைத்து வந்துள்ளேன்.
என்ன விருந்தா? என்ன கதை பேசுகின்றீர்கள்? நாமே கஞ்சிக்கு வழி இல்லாமல் வாடுகிறோம், அதற்குள் ஒரு விருந்தாளியையும் அழைத்து வந்துள்ளீர்களே, என்ன மனிதன் நீங்கள்?
செல்லம்மா செல்லம்மா, அடிக்காத அடிக்காத, இது இது, ஐயோ.
இருந்து முகம் திருத்தி ஈரோடு பேன் வாங்கி விருந்து வந்தது என்று விளம்ப வருந்தி ஆடினாள் பாடினாள் ஆடி பலமுறத்தாள் சாடினாள் ஓடோடத்தான்.
என்ன வாழ்க்கை எனது வாழ்க்கை! பசியோடு யார் வந்தாலும் அவர்கள் புசிக்க உணவு கொடுப்பது தானே உயர்ந்த தர்மம். இருப்பதை பகிர்ந்து பசி இல்லாமல் வாழ்வது தானே உயர் அறம். என் மனைவியை எப்படி திருத்துவது? இறைவா, எனக்கு ஒரு வழிகாட்டு.
செல்லம்மா,
ஓ,
என்ன செல்லம்மா, உன் வீட்டில் வெறும் அமளியாகி இருக்கிறது. என்ன நடந்தது?
அது ஒன்றுமில்லை, என் கணவன் விருந்துக்கு ஒருவரை அழைத்து வந்தார், அதுதான்.
என்ன செல்லம்மா உன் பழக்கம்? பசியென்று யார் வந்தாலும் அவர்களை அன்போடு உபசரித்து அவர்களின் பசியை போக்குவதுதானே உயர்ந்த தர்மம். விருந்தோம்பலுக்கென்றே ஒரு அதிகாரம் படைத்த வள்ளுவனின் வழித்தோன்றல்கள் அல்லவா நாங்கள்?
நீ சும்மா இரு.
என்னவென்றாலும் செய், நான் வருகிறேன்.
சீ, இரக்கமற்றவளே, பசியோடு வந்தவரை மனம் நோகும்படி வைத்து விட்டாயே.
உங்களின் சித்தாந்தத்தை உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கோ. பானையில் இருந்தால்தான் அகப்பையில் வரும். நாமே வறுமையில் இருக்கும் போது எப்படி தர்மம் செய்வது?
மனமுண்டானால் இடமுண்டு. எம் வீட்டுக்கு வந்தவர் ஓர் பெரும் புலவர், பெரும் பசியோடு வேறு வந்துள்ளார். அவரின் பசியை போக்குவது தானே நமது கடமை. உணவு கொடுப்பது தானே நல்ல பழக்கம்.
சரி, இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் சமைத்து விடுகிறேன். சாப்பிட்டு விட்டு போக வேண்டும்.
சரி, நீ சமைத்து விடு, நான் உணவுப் பொருட்களை வாங்கிவிட்டு வருகின்றேன். செல்லம்மா, செல்லம்மா. தாயே, இப்போது சாப்பிட வாருங்கள். என் மனைவி நடந்து கொண்ட முறைகேட்டுக்கு நான் சிரம் தாழ்த்தி மன்னிப்பு கேட்டுக் கொள்கின்றேன். என் மனைவி வஞ்சகம் இல்லாதவள், ஆனால் அவசர புத்திக்காரி. அவள் என் முகத்தோடு உங்களுக்கு உணவு தருவாள்.
இல்லை மகனே, வேண்டாம். உனக்கேன் வீண் சிரமம்?
இல்லை தாயே, வாருங்கள்.
வேண்டாம் மகனே.
இல்லை தாயே, நீங்கள் எனக்காண்டி விருந்துக்கு வர வேண்டும்.
சரி மகனே, உன் விருப்பப்படியே நான் வாரேன்.
சரி தாயே, வாருங்கள் தாயே. இங்கே அமருங்கள். செல்லம்மா, செல்லம்மா.
ஓம்.
தாயே, இப்போது சாப்பிடுங்கள்.
சாப்பிடுவா. அன்பில்லால் இவளிட்ட அமுதை பார்க்கவே கண்கள் கூசுகின்றதே.
அப்ப எதுக்கு இங்க வந்து நீங்கள்? இதுக்கு சாப்பிட வராமலே இருந்திருக்கலாமே.
வந்தால் தானே உன் பெருமை உலகத்திற்கு தெரியும். அன்பை வளர்க்க வேண்டிய பெண் இப்படி அகங்காரத்தை வளர்த்திருக்கிறாயே. உன்னால் பெண் குலத்திற்கே ஒரு பெரிய அவமானம். காண கண் கூசுதே, கையெடுக்கு நாணுதே, மானொத்த வாய் திறக்க மாட்டாதே, வீணுக்கென் என்பெல்லாம் பற்றி எரிகிறதே. ஐயையோ, அன்பில்லாலிட்ட அமுது. பத்தாவுக்கேற்ற பதிவிரதை உண்டானால் எத்தாலும் கூடியிருக்காமல் சற்றேனும் ஏறுமாறாக இருப்பாளே யாமாகில் கூறாமல் சந்நியாசம் கொள்.
இப்படியா வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கு உணவு கொடுப்பது?
எனது விருந்தும் உபசரிப்பும் இப்படிதான் இருக்கும்.
என்ன பிடித்து போயிருக்கிறது உனக்கு? நீ ஒரு பெண் அல்ல, பேய். அச்சம், மடம், நாணம், பயப்பு என்கின்ற பெண்மைக்கான இலக்கணங்களில் ஒன்று கூட உன்னிடம் இல்லையே. உன்னை ஒரு பெண்ணாக மதித்து திருமணம் செய்த எனக்கு இதுவும் வேண்டும், இன்னமும் வேண்டும்.
இது என்னது?
நீ என் சொல்லுக்கு மதிப்பு தரவில்லை. நான் இனி உன்னுடன் வாழ விரும்பவில்லை. நான் சன்னியாசியாக செல்கின்றேன்.
இது என்ன வேஷம்? என்ன அலங்கோலம்? என்னை விட்டு போகாதீங்கோ, நில்லுங்கோ,
ஹா முருகா முருகா.
நில்லுங்கோ, நில்லுங்கோ.
தாயே, என்னை மன்னித்து விடுங்கள்.
தாயே, என்னை மன்னித்து விடுங்கள். தெரியாமல் செய்த தவறை மறந்து அவரை என்னோடு வாழ சொல்லுங்கள்.
ஏன் என் காலில் விழுகிறாய்? எழுந்திரு. நீ கும்பிட வேண்டாம். உன் குணத்தை மாற்றிக்கொள். உன் அன்பை உன் கணவரிடம் காட்டிக்கொள். உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்.
சரி தாயே, இனிமேல் நான் சரியாக நடந்து கொள்கிறேன். என்னை மன்னித்து விடுங்கள்.
செல்விருந்து தோன்றி வரவிருந்து காத்திருப்பார் நல்விருந்து வானத்தவர்க்கு. இது நம் வள்ளுவனார் எழுதி வைத்து சென்ற குறளமுதம். ஆனால் இங்கு நடந்த காட்சிகளை பார்த்தீர்களா சபையோர்களே? எத்தனை துயரம், எத்தனை சோகம்! இது போன்று எந்த ஒரு வீட்டிலும் நடக்காது பார்த்துக் கொள்வோமா?
மயூரன்.
அயலவராக ஜாதரி அருள்மொழிராமன்.
செல்லம்மாவாக காயத்ரி நந்தகுமார்.
முருகனாகிய அக்ஷயன் தேவேந்திரன்.
கணவனாக நிலவன் பிரபாகரன்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.